அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில செயல்படக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் என்று அளவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் மார்க்கமான இஸ்லாத்தை அனைவரும் எடுத்து கூற கடமைப்பட்டுள்ளோம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, என்னிலிருந்தும் நேர்வழி வரும். நான் இறை தூதர்களை அனுப்புவேன், அவர்களுக்கு வேதங்களை வழங்குவேன், அதன் மூலம் நீங்கள் நேர்வழி பெறுவீர்கள். அப்படி நேர்வழி பெற்றவர்களுக்கு மீண்டும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வெளியேற்றப்பட்ட சொர்க்கத்திற்குள்ளே நீங்கள் சென்று விடலாம். எவரெல்லாம் மன இச்சைப்படி சரீர இச்சைப்படி நடந்து இந்த நேர்வழியை புறக்கணிக்கிறீர்களோ அவர்களுக்கு நரகம் உண்டு. அந்த நரகத்தின் வேதனை அவர்கள் நிரந்தரமாக அனுபவிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான இறை தூதர்களை கால சூழல்களுக்கு தக்கவாறு பூமியின் பல பகுதிகளுக்கும் அனுப்பி வைத்தார். அதிலே இறை தூதரும் இறுதி தூதருமான அகிலத்தோருக்கெல்லாம் அருட்கொடையான வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகிலத்தோருக்கெல்லாம் அருட்கொடையாகவே தவிர நாம் உம்மை அனுப்பவில்லை என்று அல்லாஹ்வே சான்று பகர்ந்த உயிரினும் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுகமுடிவு நாள் வரையிலும் இறை தூதராக வந்து அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரங்களை அங்கீகாரங்களையும் அவர்கள் கொண்டு வந்த குர்ஆனையும் நாம் பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றார். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், நமக்கு கிடைத்த இந்த இன்பம் மக்களுக்கு சென்றடைய வேண்டும். குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்க சொல்லுகிறான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத் வஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கா நஹ்னு நர்சுக் நஹ்னு நர்சுக் வல் ஆகிபத்து லித்தக்வா. நபியே, நீங்கள் உங்களுடைய குடும்பத்தினரை தொழும்படியாக ஏவுங்கள், நன்மை செய்யும்படியாக ஏவுங்கள், அதிலே நீங்களும் உறுதியாக நிலைத்திருங்கள். நாம் உங்களிடம் உணவை கேட்கவில்லை, நாமே உங்களுக்கு உணவளிக்கின்றோம். இறுதி முடிவு இரையச்சம் உடையவர்களுக்குத்தான் என்று அல்லாஹ் கூறுகின்றார்.
ஆக அவர்கள் குடும்பத்திலிருந்து, தன்னுடைய உற்றார் உறவினர்களிலிருந்து, தன்னுடைய ஊரார்களிலிருந்து, தன்னுடைய நாட்டவர்களிலிருந்து அகில உலகத்திற்கும் அவர்களுடைய அழைப்பு பணி இருந்தது. அதே போல நாமும் தொடர்ந்து இந்த பணியை செய்ய வேண்டும். நம்மால் இயன்ற அளவு செய்ய வேண்டும். தாய்கள் இருக்கிறார்கள், அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்பது அல்ல. குடும்பத்தினரிடம் அல்லாஹுக்கு மாற்றமான காரியங்களை நாம் பார்த்தால் நாம் அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து நன்மை ஏவி தீமையை தடுக்க வேண்டும். அதே போல நம்முடைய நண்பர்கள், நட்பு வட்டாரங்கள், நம்முடைய ஊரார்கள், உறவினர்கள், இவர்களுக்கும் நாம் மார்க்கத்தை தொடர்ந்து போதித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நமக்கு தெரிந்தவைகளை நாம் உள்வாங்கி அதை மனப்பூர்வமாக நம்பி அந்த நம்பிக்கையின் அடிப்படையில செயல்பட்டு நாம் செயல்படுத்திக் கொண்டிருப்பதை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய அந்த கடமை நமக்கு இருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவோ சமுதாயங்களை படைத்தான். நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம் எல்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்தவர்கள். ஐம்பது குறை ஆயிரம் வருஷம் அந்த மக்களுக்கு மத்தியில ஏகத்துவ பிரச்சாரத்தை எடுத்து எம்பிக் கொண்டிருந்தார்கள் நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கூறுகின்றார். அவ்வாறு வாழ்வு வழங்கப்பட்டவர்கள் இன்னும் ஏராளமானவர்கள், பராக்கிரமசாலிகள், நிறைய சந்ததிகளை பெற்றவர்கள். இவ்வளவு பேர்களையும் விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்களாகிய நம்மை குறித்து அல்லாஹ் சிறப்பித்து கூறுகிறான், சிலாகித்து கூறுகின்றார். ஏனென்றால் இறுதி நபிக்கு பிறகு இறை தூதர் கிடையாது. அந்த இறுதி நபி பார்த்த வேலையை நாம் ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டும். குன்தும் குன்தும் ஹைர் உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர் வ து'மினூன பில்லாஹ். தோற்றுவிக்கப்பட்ட மனித சமுதாயத்திலெல்லாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமுதாயமாகிய நீங்கள் சிறப்புக்குரியவர்கள். காரணம், நீங்கள் நன்மை ஏவுகின்றீர்கள், தீமையை தடுக்கின்றீர்கள், அல்லாஹுவை உறுதியாக நம்பிக்கை கொள்கிறீர்கள். நாம் தொழுதோம், நாம் வணங்கினோம், நாம் நல்லறங்களை செய்தோம் என்று போய்விடாமல் அந்த தாவா பணியை, அழைப்பு பணியை எந்த அளவுக்கு முடியுமோ அதுக்காக மிகவும் சிரமப்பட வேண்டியதில்லை. நம்மளுக்கு எந்த அளவுக்கு அல்லாஹ் இல்மை தந்திருக்கின்றானோ, எடுத்து சொல்லக்கூடிய அந்த சக்தியை தந்திருக்கின்றானோ, எந்த அளவுக்கு நம்முடைய அந்த அந்த வட்டங்கள் இருக்குமோ அதற்குள்ளாக நாம் அதை அவசியம் செய்தாக வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், தன்னுடைய திருமறை குர்ஆனிலே, யா அய்யுஹன் நாசு தக்கூ ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. மனிதர்களே, உங்கள் இறைவனுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவன் உங்கள் யாவரையும் ஒரே ஒருவரிலிருந்து படைத்தான். அவர்களிருந்து அவருடைய மனைவியையும் படைத்தான். பின்னர் இவ்விருவரிலிருந்துதான் அநேக ஆண்களையும் பெண்களையும் வெளிப்படுத்தி உலகில் பரவச் செய்தான். ஆகவே அல்லாஹுக்கே பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவனை கொண்டே நீங்கள் ஒருவருக்கொருவர் தத்தமக்குரிய உரிமைகளை கேட்டுக்கொள்கிறீர்கள். மேலும் உங்கள் இரத்த கலப்புடைய உறவினர்களையும் ஆதரியுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் மீது கண்காணிப்பவனாகவே இருக்கின்றான் என்று நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் சொல்கிறான், ஒரு தாய் தந்தை தான் உங்களுக்கு என்று. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆதிபிதா, ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்முடைய மூலத்தாய். இந்த இருவரிலிருந்துதான் நாம் ஆண்களாக பெண்களாக பல்கி பல்கி பெருகி இருக்கின்றோம். உலகில் தற்சமயம் எழுநூறு கோடி பேர்கள் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். ஏற்கனவே வாழ்ந்தவர்கள், இனி வாழ வரவிருப்பவர்கள் அனைவருக்கும் மூலம் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்தே நாம் படைக்கப்பட்டோம். ஆனால் இன்று பார்க்கின்றோம், படைத்தவன் சொல்வதை விட்டுவிட்டு படைப்புகளை வணங்குகிறவர்கள், நெற்றியிலிருந்து பிறந்தவர்கள், தோளிலிருந்து பிறந்தவர்கள், வயிற்றிலிருந்து பிறந்தவர்கள், காலிலிருந்து பிறந்தவர்கள், நெற்றியிலிருந்து பிறந்தவர்களை தவிர அனைவரும் தாழ்ந்தவர்கள் என்ற பிறப்பின் அடிப்படையில பேதங்களை கற்பித்து தாழ்ந்தவர்கள் உயர்ந்தவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றவர்களை பார்க்கிறோம். இல்லை, நாம் அனைவரும் ஒரே ஒரு தாய் ஒரு தந்தைக்கு பிறந்தவர்கள் என்ற அந்த ஓர்மையை ஓங்கி ஒழிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். நீங்கள் எல்லாம் எங்களுடைய சகோதரர்கள், ஆதமுடைய மைந்தர்கள், நாங்களும் அப்படித்தான். நம்மளுக்குள்ளே பிறப்பாலே பேதமை கிடையாது என்று எடுத்துச் சொல்லக்கூடிய நிலையிலே நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் இன்னும் சொல்கிறான், யா அய்யுஹன்னாசு இன்னா ஹலக்னாக்கும் மின் தகரின் வ உன்சா வஜஅல்னாக்கும் சுஹம் சுஊபன் வதஆ வகபாயில லிதஆரஃபு இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும் இன்னல்லாஹ அலீமுன் கபீர். மனிதர்களே, நிச்சயமாக நாம் உங்களை ஒரு ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்தே படைத்தோம். நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளும் பொருட்டு பின்னர் உங்களை கிளைகளாக கோத்திரங்களாக ஆக்கினோம். ஆகவே உங்களில் எவர் மிகவும் பயபக்தி உடையவராக இருக்கிறாரோ அவர்தாம் அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக மிக்க கண்ணியமானவர். நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிபவன், யாவற்றையும் சூழ்ந்து தெரிந்தவன்.
அப்படியானால் எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகளும் நமக்கிடையே கிடையாது. ஆனால் ஒரு ஒன்றே ஒன்றை மட்டும் அல்லாஹ் சொல்கிறார், உங்களில் எவர் ப படைத்தவனை பயந்து நல்லொழுக்க சீலராக நன்மைகளை செய்யக்கூடியவராக வாழ்கிறாரோ அவர் உயர்ந்தவர். எவர் இச்சைகளுக்கு ஆளாகி ஷைத்தானுடைய சேவகர்களாக திகழ்ந்து இழி பண்புகளோடு வாழ்கிறாரோ அவர் தாழ்ந்தவர். எந்த உயர்வு தாழ்வுகளை தவிர எந்த உயர்வு தாழ்வும் கிடையாது. உங்களுக்கு கோத்திரங்களாக குலங்களாக ஆக்கியதற்கு காரணம் நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து புரிந்து வர்த்தகங்கள், இதர உறவுகள், என்ன பிற விஷயங்கள் இவைகளெல்லாம் நீங்கள் அறிந்து கொள்வதற்காகவே தவிர நீங்கள் ஒருவரை ஒருவர் தாழ்வுபடுத்தி உயர்வுபடுத்திக் கொள்வதற்காக அல்ல என்றும் அல்லாஹ் சொல்லுகிறார். ஆகவே அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, அழகிய முறையிலே அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக நாம் இருக்கின்ற அதே நேரத்திலே மற்றவர்களையும் இந்த வணக்கத்தின்பால் அழைக்க வேண்டும். வல்தக்கும் மின்கும் அல்லாஹ் சொல்லுகிறார், வல்தக்கும் மின்கும் உம்மத்துன் யதுஊன இலல் கைரி வ யஅமுரூன பில் மஅரூஃபி வ யன்ஹவுன அனில் முன்கரி வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். மேலும் மக்களை நன்மையின் பக்கம் அழைப்பவர்களாகவும், நல்லதை கொண்டு மக்களை ஏவுபவர்களாகவும், தீயதிலிருந்து மக்களை விலக்குபவர்களாகவும் தடுப்பவர்களாகவும் உங்களிலிருந்து ஒரு கூட்டத்தார் இருந்து கொண்டே இருக்கட்டும், இன்னும் அவர்களே வெற்றி பெற்றோர் ஆவார்கள் என்றும் அல்லாஹ் கூறுகின்றார். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எப்பொழுதும் நமக்கு கிடைத்த இந்த ஹிதாயத்தை, நேர்வழியை நாம் சரியான முறையிலே கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் ஊருக்குத்தான் உபதேசம் எனக்கில்லை என்பது போல தாயிகள் இருந்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையில இந்த மாதிரியான ஆள்களுக்கு உலக நோக்கங்களுக்காக, உலக லோயா லோகாய லோக லோகாதாயங்களுக்காக எவர் மார்க்கத்தை சொல்லிவிட்டு அதன்படி நடக்கவில்லையோ அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடுமையாக தண்டிப்பான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு மனிதரை நாளை மறுமையில மலக்குகள் கொண்டு வருவார்கள். கொண்டு வந்து அவர்களை அவரை வேகமாக வீசுவார்கள். எங்கே? நரகத்திற்கு, நெருப்பில வீசப்பட்ட வேகத்திலே அவருடைய குடல்கள் எல்லாம் வெளியே வந்து அந்த குடலை இழுத்து கொண்டே எப்படி செக்கு மாடு சுத்துமோ, செக்கை சுத்தி சுத்தி அந்த மாடு வருமோ, அது போல அவர் அந்த குளத்தை குட குடலை இழுத்து கொண்டே வருவார். அப்பொழுது நரகத்தில் இருக்கிற மற்றவர்கள் கேட்பார்கள், ஏன் உனக்கு இந்த நிலை? நீ உலகிலே வாழும் காலத்திலே நன்மை ஏவினாயே, தீமைகளை தடுத்தாயே, உன்னுடைய உபதேசத்தை கேட்டவர்கள் பெரும்பாலானவர்கள் சொர்க்கத்திற்கு சென்று விட்டார்களே, உனக்கு எங்களை நாங்கள் கேட்கவில்லை, நரகத்துக்கு வந்து விட்டோம். ஆனால் எங்களை விட கடுமையான வேதனை உனக்கு நன்மை ஏவியவனுக்கு, தீமையை தடுத்தவனுக்கு கிடைத்திருக்கிறது, என்ன காரணம் என்று கேட்கும்போது அந்த உடல் வெளியே வந்த நபர் சொல்லுவார், நான் நன்மையை நல்ல விதமாக ஏவினேன், அதில் ஒரு நன்மையும் கூட நான் செய்யவில்லை. நான் தீமைகளை தடுத்தேன், பாவங்களை தடுத்தேன், அதையெல்லாம் நான் அந்தரங்கமாக செய்து கொண்டிருந்தேன். அப்போ ஒரு மனிதர் இறை நம்பிக்கையிலே முழுமையடைந்து அதன்படி இறையச்சத்தோடு செயல்பட்டு அவர் மற்றவர்களுக்கு எடுத்துரைத்தால் அதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய பாக்கியத்தை, இறை தூதர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை வழங்குவார். அதனால் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எப்படி என்றால், கைபர் கைபர் போரில முஸ்லிம்களுக்கு வெற்றி கிட்டா வண்ணம் மிகவும் மூர்க்கமாக நடந்து கொண்டிருக்கிறது. காலையில் விடிந்ததிலிருந்து சூரியன் மறையும் வரை போர் நடக்கும், பிறகு அடுத்த நாள் காலை, இப்படி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. கைபர் கோட்டை விழவில்லை. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நேசிக்கின்ற ஒருவருடைய கையிலே நாளை இஸ்லாமிய கொடியை கொடுப்பேன், அவர் மூலமாக அல்லாஹ் அவருக்கு வெற்றியை கொடுப்பான் என்றார்கள். ஒவ்வொரு சஹாபியும் அது என்னிடத்தில் வழங்கப்படக்கூடாதா, என்னிடத்தில் வழங்கப்படக்கூடாதா என்ற ஏக்கத்தோடு தான் அவர்கள் படுக்கச் சென்றார்கள். காலை புலரும் பொழுதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரிடம் அந்த கொடியை தரப்போகிறார்களோ என்ற ஆர்வத்தோடு மக்கள் எல்லாம் வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு எங்கே? அவர்கள் கண் வலி, கண் வலியின் காரணமாக கூடாரத்தில் இருக்கின்றார்கள். அவர்களை அழைத்து வாருங்கள். அவர்கள் அழைத்து வரப்பட்டார்கள். அவர்கள் அழைத்து வரப்பட்ட உடனே அவர்களுடைய கண்களிலே தன்னுடைய உமிழ் நீராய் உமிழ் நீரால் அவர்கள் தொட்டு வைத்தார்கள். அவர்களுக்கு கண் நல்ல முறையிலே தெளிவாக, இதற்கு முன்னால் கண் வலி வராத அளவிலே அவர்களுக்கு அது கண் குணமாகிவிட்டது. அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், நான் களம் இறங்கி வெற்றியை ஈட்டவா என்று. அலியே, நிதானத்தை கடைபிடியுங்கள், நீங்கள் இஸ்லாத்தை சொல்லுங்கள், நமக்கு நாடு பிடிக்கிற ஆசை இல்லை, நமக்கு பொருள்களை சூறையாடக்கூடிய எண்ணம் இல்லை, சத்தியத்தை அவர்கள் ஏற்க வேண்டும். அந்த சத்தியத்தை ஏற்றால் அவர்களுக்கு இஸ்லாத்திலே என்னென்ன கடமைகள் இருக்கிறது என்று சொல்லுங்கள். அதுக்கும் அவர்கள் வழிபட்டு விட்டால் அவர்கள் மீது எந்த தாக்குதலும் செய்து விடாதீர்கள். ஏனென்றால் உங்களின் மூலமாக ஒருவருக்கு ஹிதாயத்து கிடைப்பது என்பது அரபுகளின் மிகச்சிறந்த செல்வமான சிவப்பு ஒட்டைகளை விட உங்களுக்கு மிக மேலான ஒரு நன்மையாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஆகவே அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, நம்முடைய நினைவுகள் எல்லாம் மக்கள் எல்லாம் மாக்களாக, தன்னை உணராதவர்களாக, தன்னை படைத்தவனை அறியாதவர்களாக, தான் தோன்றித்தனமாக கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்றிருக்கின்றார்களே, அவர்களுக்கு படைத்த ரப்பை உணர வேண்டும், அவர்கள் ரப்பின் பக்கம் வர வேண்டும் என்பதற்காக அதிகமாக நாம் கவலையோடு இந்த தாவா பணியை செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே தூக்கம் வராமல் புரண்டு படுத்திருக்கிறார். காரணம் குடும்ப பிரச்சனை அல்ல, காரணம் நாளை நான் படையெடுத்து மாற்றார்கள் வருகிறார்கள் என்பதல்ல, காரணம் அவர்களுடைய உடல்நல குறைவு அல்ல. தூக்கம் வராமல் கவலையோடு இருந்ததற்கு காரணம், இந்த மக்கள் எல்லாம் நரகக்கரையின் விளிம்பில் இருக்கிறார்களே, நெருப்பு குழியின் விளிம்பில் இருக்கிறார்களே, நான் சத்தியத்தை கொண்டு வந்தும் நான் உண்மையாளன் அல்லமீன் அஸ்வாதி நன்னம்பிக்கையாளன் உண்மையாளன் என்று அறிந்திருந்தும் அவர்கள் இந்த சத்தியத்தின்பால் வரவில்லை என்று அந்த கவலையின் காரணமாக அவர்கள் தூங்காமல் இருந்தார். அல்லாஹ் கேட்கின்றான், நபியை அவர்கள் நேர்வழி பெறவில்லை என்பதற்காக கவலைப்பட்டு கவலைப்பட்டு உம்மை நீரே மாய்த்துக் கொள்வீரோ, உம்முடைய உயிரை விட்டு விடுவீரோ என்று. அந்த அளவுக்கு அவர்களுக்கு கவலை இருந்தது. குரோதங்கள் விரோதங்கள் எல்லாம் ஷைத்தான் ஏற்படுத்தி ஏற்படுத்தக்கூடியது. அவர்கள் நம்முடைய சகோதரர்கள், அவர்கள் சத்தியத்தை ஏற்க வேண்டும், மார்க்கத்தின்பால் வர வேண்டும், இவ்வுலக அற்பமான வாழ்க்கையையும் அவர்கள் வென்றெடுக்க வேண்டும், மறு உலகத்திலே நிரந்தரமான சுகபோகமான மரணம் இல்லாத, வயோதிகம் இல்லாத, உடல்நல குறைவு நோய் இல்லாத அந்த சொர்க்க வாழ்க்கையை அவர்களும் வாழ வேண்டும் என்பதற்காக எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டார்களோ அந்த அளவுக்கு நாமும் கவலைப்பட்டு அவர்களுக்கு மத்தியில நாம் இந்த தாவா பணியை, அழைப்பு பணியை செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இறை நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் என்ன நல்லறங்களை செய்தார்கள். இறை நம்பிக்கை என்பது அல்லாஹ்வை நம்பி, வானவர்களை நம்பி, அவன் வழங்கிய வேதங்களை நம்பி, அந்த வேதங்கள் வளப்பட் வழங்கப்பட்ட இறை தூதர்கள் மனிதர்கள் என்றாலும் மனித புனிதர்களாக அல்லாஹுடைய கண்காணிப்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த இறை தூதர்களை நம்பி, இன்ப துன்பம் எதுவென்றாலும் அல்லாஹுடைய கலா கதிரிலே முன்னமே பதியப்பட்டிருக்கிறது என்ற விதியை நம்பி, மறுமையை உறுதியாக நம்பி, மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை இருக்கிறது என்பதை உறுதியாக நம்பி அந்த நம்பிக்கையின் அடிப்படையில செயல்பட்டால்தான் நமக்கு வெற்றி. அப்படித்தான் நாம் இருக்க வேண்டும். என்னால் இத்தனை பேர்கள் ஹிதாயத்தை பெற்று விட்டார்கள், நேர்வழி பெற்று விட்டார்கள், சொர்க்கத்திற்கு செல்ல போகிறார்கள், அதனால் என்னை அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்பதல்ல.
இதற்கெல்லாம் காரணமான நீங்கள் எந்த அளவுக்கு தக்வாவோடு இருந்தீர்கள், இறையச்சத்தோடு இருந்தீர்கள்? இப்னு ஜுதான் பெரிய பணக்காரர், கோடீஸ்வரர். அவர் ஏழைகளுக்கு வாரி வழங்கக்கூடியவராக இருந்தார், உறவினர்களை ஆதரிக்கக்கூடியவராக, அரவணைக்கக்கூடியவராக இருந்தார். இவரை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இப்னு ஜுதான் அறியாமை காலத்தில் உறவுகளை பேணி நடப்பவராக, ஏழைகளுக்கு உணவளிப்பவராகவும் இருந்தாரே, இவை அவருக்கு மறுமை நாளில் பயனளிக்குமா? செய்ததெல்லாம் நன்மை, தன்னுடைய சொத்துக்களையே மக்களுக்காக கொடுத்தவர், இது அவருக்கு மறுமை நாளில் பயனளிக்குமா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு பயனளிக்கார். அவர் ஒரு நாள் கூட இறைவா விசாரணை நாளில், அந்த கியாம நாளில், அந்த ஆகிராவில் என் பாவத்தை மன்னித்து அருள்வாக மன்னித்து அருள்வாயாக என்று கேட்டதே இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். ஆக அடிப்படை சரியாக இருக்க வேண்டும். அடிப்படையின் அடிப்படையிலே தக்வா இருக்க வேண்டும். அந்த தக்வாவின் அடிப்படையிலே இபாதத்துகள் இருக்க வேண்டும், தாவாக்கள் இருக்க வேண்டும், அழைப்பு பணி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம நாம் சரியான முறையில இந்த பணியை செய்தோம் என்று ஆகும். இன்னும் அல்லாஹ் கேட்கின்றார், தஅமுரூன அன்னாஸ பில் பிர்ரி வ தன்சௌன அன்ஃபுஸகும் வ அன்தும் தத்லூனல் கிதாப் அஃபலா தஅகிலூன். பிற மனிதர்களை நன்மை செய்யுமாறு நீங்கள் ஏவி விட்டு உங்களை நீங்களே மறந்து விடுகிறீர்களா? அல்லாஹ் கேட்கிறான், பிற மனிதர்களை நன்மை செய்யுமாறு நீங்கள் ஏவி விட்டு உங்களை நீங்களே மறந்து விடுகிறீர்களா? நீங்களோ வேதத்தை ஓதிக்கொண்டிருக்கிறீர்கள், அதிலே உள்ள ஏவல்கள் விளக்கல்களை அறிந்து கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் சிறிதளவும் இதை பற்றி சிந்திப்பதில்லையா? ஊருக்கு எல்லாம் சொல்லுவேன், ஆனா நான் மாற்றமாக தான் நடப்பேன் என்று இருந்தால் அவருக்கு தான் மறுமையிலே கடினமான தண்டனை இருக்கும். ஆகவே மென்மையாக அழகான முறையிலே அல்லாஹ் இன்னும் சொல்லுகிறான், நபியே மென்மையையும் மன்னிக்கும் நடத்தையையும் மேற்கொள்வீராக, மேலும் நன்மை புரியுமாறு ஏவுவீராக, இன்னும் அறிவினர்களை முட்டாள்களை புறக்கணித்து விலகி விடு விலகி விடுவீராக என்று. இவ்வாறுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறை குர்ஆன் நெடுகிலும் தன்னுடைய அடியார்களுக்கு இவ்வாறெல்லாம் இவ்வாறெல்லாம் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, ஆட்சி அதிகாரமே கிடைத்தாலும் கூட அவர்கள் எப்படி செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் கூறுகிறார். அவர்கள் எத்தகையவர்கள் எனில், நாம் அவர்களுக்கு பூமியில் ஆட்சி அதிகாரத்தை வழங்கினால் அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள், ஜக்காத்தை வழங்குவார்கள், மேலும் நன்மை புரியுமாறு ஏவுவார்கள், தீமையிலிருந்து தடுப்பார்கள். மேலும் எல்லா விவகாரங்களின் முடிவும் அல்லாஹுடைய கையில் இருக்கிறது என்று இது இது போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய இடங்களிலே சொல்லி காட்டுகின்றார். இன்னும் அல்லாஹ் சொல்கிறான், உதுஉ இலா சபீல் ரப்பிக பில் ஹிக்மதி, நபியே உம் இறைவனின் பாதையில் மக்களை விவேகத்துடன், ஆத்திரப்பட வேண்டாம். அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள், அசத்தியத்தில் இருக்கிறார்கள், நாம் சத்தியத்தில் இருக்கிறோம். நாம் எந்த அளவுக்கு நெளிவு சுழிவாக நடக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லுகிறான். நபியே, இறை தூதரே, உம் இறைவனின் பாதையில் மக்களை விவேகத்துடன் அழகிய உபதேசத்தை கொண்டு நீர் அழைப்பீராக. இன்னும் அவர்களிடத்தில் மிக அழகான முறையில் தர்க்கிப்பீராக. உண்மையாக உம் இறைவன் அவன் வழியை விட்டு தவறியவர்களையும் அவன் வழியை சார்ந்து நேர்வழி பெற்றவர்களையும் நன்கு அறிவான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் அல்லாஹ் சொல்லுகிறான், வமன் அஹ்ஸனு கவ்லன் மிம்மன் தஆ இலல்லாஹி வஅமில ஸாலிஹன் வகால இன்னனி மினல் முஸ்லிமீன். அல்லாஹ் எவர் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைத்து, அழைக்க வேண்டும், நம்மளால் இயன்றளவு அழைக்க வேண்டும். எவர் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைத்து சாலிஹான நல்ல அமல்கள் செய்து, நிச்சயமாக நான் அல்லாஹுக்கு முற்றிலும் வழிபட்ட முஸ்லிம்களில் நின்றும் நின்றும் உள்ளவன் என்று கூறுகின்றாரோ, அவரை விட சொல்லால் அழகியவர் யார் இருக்கின்றார் என்பதாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கின்றார். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் மார்க்கம் முழுமையானது, தூய்மையானது. அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா. அல்லாஹ் அந்த இறுதி ஹஜ்ஜிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கிய வசனம் இது. இன்றைய தினம் இந்த மார்க்கத்தை, மதத்தை இல்லை, இந்த மார்க்கத்தை, மனிதர்களுக்கு அனைவருக்குமான இந்த மார்க்கத்தை நான் ஏற்றுக்கொண்டேன், பொருந்திக் கொண்டேன். என்னுடைய நிஅமத்துகளை, அருட்கொடைகளை உங்கள் மீது பொழிந்து விட்டேன். இஸ்லாத்தை நான் இசைவானதாக தேர்ந்தெடுத்துக் கொண்டேன். ஆகவே நீங்கள் இஸ்லாத்தோடு வாருங்கள். இன்னத்தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். அந்த இஸ்லாத்தை அல்லாஹு அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன பிரகாரம் நடைமுறைப்படுத்த வேண்டும். அது தூய்மையானது, அது முழுமையானது. ஆனால் அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள் வெவ்வேறாக விமர்சனத்திற்குரிய விதத்திலே ஷைத்தான் காட்டி படைக்கப்பட்டவர்கள், ஷைத்தானுடைய தூண்டுகோளால் ஏகத்துவத்தை சொல்லக்கூடிய அவர்களிலேயே சில இழுக்கான விஷயங்கள், அவலமான விஷயங்கள், கவலைக்குரிய விஷயங்கள் நடந்து விடுகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆனால் அதற்கு மார்க்கம் பொறுப்பாகுமா? அவர்கள் தான் பொறுப்பு. அவர்களுக்கு தெரியும் அல்லாஹுடைய மார்க்கம் தூய்மையானது, முழுமையானது. அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய நாம் சருகிவிட்டோம். இதைத்தான் அவர்கள் உணர்ந்து அல்லாஹ்விடம் தௌபா செய்ய வேண்டும், சம்பந்தப்பட்டவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டுமே தவிர, பாருங்கள் அவர் அப்படி இவர் இப்படி ஏகத்துவத்தை எடுத்துரைப்பார்கள், அவர்கள் எல்லாம் இப்படி இப்படி செல்வார்கள் போவார்கள் என்று அடுத்தவர்கள் விமர்சனம் வைக்கும் போது நாம் சொல்ல வேண்டியது மார்க்கம் தூய்மையானது.
மார்க்கம் முழுமையானது. அதை பின்பற்றுபவர்கள் வேற மாதிரியாக நடந்தால் அவர்களுக்கு கடுமையான தண்டனை இருக்கிறது. சரியாக நடந்தால் இறை தூதர்களோடு அவர்கள் இருக்கக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. ஆகவே அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த நிலையிலும் நாம் சரியான முறையில் அல்லாஹ்வை பயந்தால்தான் அது நமக்கு வரும். மனிதர்களை அல்லாஹ் இன்னும் சொல்லி காட்டுகின்றான், தனது திருமறை குர்ஆன் நெடுகிலும் சொல்லி காட்டுகின்றான். அவர்கள் அல்லாஹ்வின் மீதும் இறுதி நாளின் மீதும் நம்பிக்கை கொள்கிறார்கள், நல்லதை செய்ய ஏவுகிறார்கள், தீமையை விட்டு விலக்குகிறார்கள், மேலும் நன்மை செய்வதற்கு விரைகின்றனர். இவர்களே சாலிகான நல்லடியார்களில் நின்றும் உள்ளவர்களாவார்கள் என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். இன்னும் அவர்கள் எத்தகையவர் என்றால் எத்தகையவர்கள் என்றால், நாம் அவர்களுக்கு பூமியில் ஆட்சி அதிகாரம் வழங்கினால் அவர்கள் சரியான முறையில் நடந்து கொள்வார்கள் என்று. இது போலத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே நடந்த பல சம்பவங்களிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை இவ்வாறு இவ்வாறு நடக்க வேண்டும், இவ்வாறு இவ்வாறு நடக்கக்கூடாது என்பதையெல்லாம் பட்டியலிட்டு சொல்கிறார். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மார்க்கத்தை நாம் பின்பற்றி வாழ வேண்டும். நம்மோடு அனைவரும் இம்மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் என்ற ஆவல் கொண்டவர்களாக, கவலை கொண்டவர்களாக, நம்மால் இயன்ற அளவு எவராவது ஒருவருக்கு, இருவருக்கு, மூவருக்கு, நம்முடைய குடும்பத்தவருக்கு, நம்முடைய உறவினர்களுக்கு அல்லாஹுடைய மார்க்கத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக, அல்லாஹுடைய அருளும் மன்னிப்பும் கிருபையும் என்றென்றும் இருக்கக்கூடியவர்களாக. ஏனென்றால் அவனுடைய மார்க்கத்தை எடுத்துச் சொன்ன எவரும் சோதிக்கப்பட்டார்கள். அந்த சோதனையும் அவர்களுக்கு சுகமாக இருந்தது. அந்த சோதனையிலே அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அது சாதனையானது. ஆகவே அல்லாஹுடைய மார்க்கத்தை இந்த மனித குலம் முழுமைக்கும் கொண்டு செல்லக்கூடிய பணியை வல்ல அல்லாஹ் நாம் அனைவருக்கும் வழங்கி ஷைத்தானுடைய சைத்தானுடைய தீங்கள் இருந்தும் பாதுகாத்து சொர்க்கம் செல்லக்கூடிய நற்பாக்கியங்களை.